ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இலங்கையைச் சேர்ந்த அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த சபேசன். உங்களுக்கு சபேசனை தெரிந்திருக்கும். சபேசன் வந்து இப்போது வந்து ஒரே கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறார். எங்கே என்று சொன்னால் சரிகம Zee Tamilல செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பாடல்கள் எல்லாமே ஒரிஜினல் பாடகர் பாடினதில் இருந்தே அவர் சும்மா சூப்பராக பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார். எல்லா மக்களும் அவ்வளவு கைதட்டி கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு வந்து சபேசன் வந்து சரியாக கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எத்தனையோ மக்களுடைய விமர்சனங்களை எல்லாத்தையும் காதில் வாங்காமல் தன்னுடைய கஷ்டம், தன்னுடைய வீட்டு கஷ்டத்தை எண்ணி, மற்றது தன்னுடைய அம்மா அப்பாண்ட கஷ்டத்தை எண்ணி, அதோடு வந்து சபேசன் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவித்தபடியே அவர் எல்லா கஷ்டங்களையும் பொறுமையாக தாங்கி அதே கட்டத்தில் எப்படி எப்படி என்ன மாதிரி அந்த மேடையில் வந்து பாடல்களை பாட வேணுமோ அழகாக பாடல்களை கொடுத்து கொண்டிருக்கும் சபேசன் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாடகராக வந்து கொண்டிருக்கிறார். கோட்டன்ஸ் அவ்வளவு சூப்பராக பாடிக்கொண்டிருக்கிறார். சபேசன் வந்து தன்னுடைய சுத்தமான குரல் வளத்திலேயும் மற்றது வந்து ஒரு இயல்பான ஒரு துடிப்பான குணத்தாலையும் மக்களை எல்லா மக்களையும் கவர்ந்து மக்கள் எல்லோரும், இந்திய மக்கள் எல்லோரும் அவரை ஒரு தங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து கொண்டு எல்லா சப்போர்ட்டும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து ஒவ்வொரு பாடல்களும் பாடும்போது அந்த திரைப்படத்திலே பாடுற கணக்கு அப்படி ஒரிஜினல் பாடல் கணக்கே இருக்கின்றது. அவ்வளவு அழகாக அந்த பாடல்களை உச்சரிப்புகளை அவ்வளோ அழகாக பாடுகின்றார். அத்தோடு வந்து எல்லா மக்களுடைய அன்பையும் சம்பாதிச்சிட்டார் சபேசன். நன்றி, வணக்கம்.